Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
சார், நேற்று முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து சிஎம் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் படிக்கிற பசங்கள் வந்து அந்த கையில் கயிறு கட்டுறது, அதே மாதிரி மத சார்பாக இதில் துண்ணூறு வைக்கிறது மாதிரி எந்த ஒரு அடையாளமும் இருக்கக்கூடாது, இது வந்து பிரிவினையை உண்டாக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்து இருக்குது.
அடையாளங்கள்
இதை பற்றின உங்கள் கருத்து என்ன?
பள்ளிகளில், கல்லூரிகளில் அவ்வப்போது ஜாதி ரீதியான மோதல் வருகிறது அப்படிங்கிற மாதிரி அண்மை காலமாக அது அதிகரிச்சுட்டு வருது. ஸோ அதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு முடிவெடுத்து தான் நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு குழு போட்டு வந்திருக்காங்க. குறிப்பாக தென் பகுதிகளில், தென் மாவட்டங்களில் வந்து இந்த கயிறை ஒரு அடையாளமாக வச்சுட்டு ஜாதி ரீதியாக பிரிஞ்சு ஒரு மோதல் போக்கு அங்கே இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதை கட்டுப்படுத்த வேண்டியது நிச்சயமாக அவசியமான ஒன்று தான். ஆனால் இந்த நெற்றியில் விபூதி குங்குமம் வைக்கிறது அது வந்து தடைப்படுத்தணும் என்பதை ஏறத்தாழ ஒரு 80% மேல் உள்ள இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழுகிற சமுதாயம் இந்த சமுதாயம். ஒவ்வொரு குடும்பத்திலுமே இந்துக்கள் குடும்பத்தில் காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு அவங்க கடவுளை வணங்கிட்டு அந்த அடையாளமாக திருநீறு குங்குமம் வச்சுக்குவாங்க. அது காலங்காலமாக இருந்த ஒரு அணுகுமுறை. இப்போ தடைப்படுத்தப்பட வேண்டியது அந்த கயிறு தான். அந்த கயிறு வந்து இப்போ மஞ்சள் சிவப்புன்னு கட்டிட்டு ஒரு சமுதாயத்திற்கு இது அப்படிங்கிற மாதிரி அடையாளப்படுத்துறது. நீங்கள் அந்த விபூதி குங்குமம் என்பது நிச்சயமாக பெரும்பான்மையோர் ஏற்க மாட்டார்கள். அந்த ஒரு மத அடையாளம் என்று இருந்தாலும் கூட அது வந்து பொதுவெளிகளில் பெரிய அளவில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்பலை. ஒரு பாரம்பரியமுள்ள ஒரு குடும்பத்தில் அந்த தெய்வ வழிபாடுகள் செய்கிற ஒரு குடும்பங்களில் வந்து நெத்தியில் விபூதி இல்லைன்னாலே அவங்க குடும்பத்தில் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அது ஒரு அடையாளமாகவே அவங்க இருக்கும். எனவே அதை தவிர்த்து விட்டு இது மாதிரியான அந்த கயிறு அடையாளத்தை மட்டுமே தவிர்த்தாதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறேன். சில சிறுபான்மை பள்ளிகளில் இன்னும் கூட அந்த கட்டுப்பாடு இருக்கிறது. இந்த விபூதி வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சிறுபான்மை பள்ளிகளில் அது இருக்கிறது. அதை எல்லா பள்ளிகள்லேயும், அரசு பள்ளிகள் எல்லா பள்ளிகள்லேயும் அந்த அணுகுமுறையை கொண்டு வருவது பொதுமக்கள் மத்தியிலும், மாணவர்கள் மத்தியிலும், பெற்றோர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் பார்க்குறேன். இன்றைக்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் எங்களுடைய கட்சியிலேயே 80% பேர் இந்துக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு.
அறிவாலய வட்டாரத்துக்கு வர்றதில் ஒரு 60-70% பேர் விபூதி குங்குமம் வச்சுட்டு தான் வர்றாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த கங்கணம் கட்டிட்டு கோவில் திருவிழாவிலிருந்தே வந்து அறிவாலய நேர்காணல்லாம் கலந்துக்கிட்டு தான் பார்த்துட்டோம். எனவே நீதியரசர் ஒரு நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் அதை செய்திருக்கலாம். ஆனால் ஜாதி அடையாளம், சமுதாய அடையாளம் என்பது விபூதி குங்குமத்தில் இல்லை. அவங்க கயிறு கட்டி தனித்து தங்களை பிரிக்கிற பொழுது தான் தெரியும். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர், தலித் சமுதாயத்தினர், இதர இந்துக்கள், பிரஜாதி இந்துக்கள் எல்லோருமே அந்த விபூதி குங்குமம் வைக்கிறதுங்கிறது இருக்குது, அவங்களுடைய பாரம்பரியமாக இருக்குது அணுகுமுறை. எனவே நீதியரசரும் இதில் பரிசீலனை பண்ணியிருக்கணும். அரசு இது எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற பொறுத்து இனி அடுத்தடுத்து நமக்கு வந்துடும், அடுத்தடுத்த தளங்களில்.
இல்லை சார், யூனிட்டி அப்படின்னு வரும்போது நம்ம ஸ்கூல்ஸ் அப்படின்னா ஸ்கூல்ஸ் காலேஜஸ் அப்படின்னும் போதே இந்து, கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ் எல்லாருமே வந்து அங்கே இருக்காங்க. இப்போ நம்ம எல்லாரையும் ஒரே விதமாக பார்க்கணும் அப்படின்னும் போது அப்போ வந்து நீங்கள் சொல்கிற அந்த விபூதி அப்படிங்கிறதும் ஒரு பாயிண்ட்ல வரும் இல்லையா?
இல்லை, இப்போ பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்தே பள்ளிகளில் ஒரு சமமான போக்கு இருக்கும் அப்படின்னு தான் அந்த சீருடையே கொண்டு வந்தாங்க.
அந்த கயிறு மட்டும் இல்லை இல்லையா? ம்
வசதி படைத்தவர்கள் அவங்க ஆடம்பரமான உடை அணிஞ்சிட்டு வருவாங்க.
ம்
ஏழை சமுதாயத்தைச் சேர்ந்த குழந்தைகள் வந்து அந்த மாதிரி அணிய முடியாத ஒரு நிலை வருகிற பொழுது சமமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சீருடை திட்டத்தையே கொண்டு வந்தாங்க. அது வரவேற்கத்தக்க ஒரு திட்டமாக இருக்கிறது. நீங்கள் மோதல் என்பது ஜாதி ரீதியான மோதல் தான் இருக்குது. இந்த ஜாதி ரீதியான மோதலை அடையாளப்படுத்துவதற்கு தான் கயிறு கட்டுறாங்க. இந்த இரண்டு ஜாதிகள், எந்த ஜாதிகள் மோதிக்கொண்டதோ அந்த ஜாதிகளுடைய எல்லாருமே இந்துக்கள், பெரும்பான்மையானோர் இந்துக்கள், ஒரு சிலர் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தோர் இருக்கலாம். எனவே அவர்கள் அந்த விபூதி குங்கும அடையாளம் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக அதை வைத்து ஒரு பாதிப்புங்கிறது நிச்சயம் வருவதற்கு வாய்ப்பில்லை என்பதை என்னோட பார்வை. அரசு என்ன முடிவெடுக்கிறது அப்புறம் பார்த்து.
ஆர் ராசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் சென்ட்ரல்ல இல்லைன்னா கூட ஸ்டேட்ல இருந்தே எங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணிப்போம், நாங்கள் சென்ட்ரல்ல இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்போ மத்திய அரசோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இணக்கமான போக்கை கடைப்பிடிக்க தொடங்கி விட்டார்களோ அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொரு முறையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் மத்திய அரசோடு நாங்கள் உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்கிற பாலிசியில் தான் அவங்க இருப்பாங்க. நேரடி மோதல் என்று வந்தால் இந்த மாநிலத்திற்கு தேவையான நிதிகளை, திட்டங்களை பெற முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு இணக்கமான போக்கு இருந்தால் நம்ம கொண்டு வந்துடலாம், மிரட்டி வாங்க முடியாது.
ம்
நீங்கள் மூன்றாவது முறையாகவும் அரசு பொறுப்பேற்றிருக்கிற பாரத பிரதமர் narendra modi அவர்களையோ பாஜக அரசையோ இவர்கள் மிரட்டி எங்களுக்கு இது வேணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பண்ண முடியாது. இந்த மாநிலம் மட்டும் இல்லை, எந்த மாநிலமும் பண்ண முடியாது. எனவே நாங்கள் மத்தியில் ஆட்சியிலால் எங்களுடைய தேவைகளை பெறுவோம் என்றால் அதுதான் வாதாடி பெறுவது என்கிற அந்த போக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே மாநில அரசு என்பது மத்திய அரசோடு இணக்கமாக போனால் தான் அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கும்.
கிட்டத்தட்ட 1977, 80, 84 3 அந்த தொடர் வெற்றியை பெற்ற மரியாதைக்குரிய மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது மத்தியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களோடு இணக்கமாகவே போவார். 1980ன்னு கருதுகிறேன். அப்போ பழ நெடுமாறன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். சட்டப்பேரவையில் முதலமைச்சராக மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோது கேட்கிறார், இந்த அரசுக்கு உங்களுக்குன்னு ஒரு நிலையான கொள்கை இல்லையா? மத்தியில் யார் ஆட்சி அமைத்தாலும், மொரார்ஜி வந்தாலும், சரண் சிங் வந்தாலும், குஜரால் யார் வந்தாலும், இந்திரா காந்தி வந்தாலும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டபோது அப்போது அந்த சட்டப்பேரவையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொல்கிறார், எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு தனி கொள்கை இருக்கிறது, அரசியல் கொள்கை. கட்டுண்டு வாழோம், பிரிவினை நாடும், சமநிலையில் இணைவோம். இதுதான் எங்களுடைய அரசியல் சித்தாந்தம், கொள்கை. ஆனால் இந்த தமிழக அரசுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. அது என்னவென்றால் இந்த மாநில மக்களின் நலன், இந்த மாநிலத்தின் வளர்ச்சி, இது ரெண்டு தான். மத்தியிலே யார் இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தால்தான், அவர்களோடு இணக்கமாக சென்றால்தான் நாம் நமக்கு தேவையான நிதிகளை பெற முடியும், திட்டங்களை பெற முடியும், இந்த மக்களை உயர்த்த முடியும், மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறார். அதில் உறுதியாக இருந்தார். ஆனாலும் கூட மாநில தேவைகள் என்று வருகிற பொழுது அது சரியாக முறையாக கிடைக்கவில்லை என்றால் அவர் வலியுறுத்தினார். வலியுறுத்தியதும் ஏற்கலைன்னா உண்ணாவிரதம் இருந்தார். ஒரு கூட்டத்தை, ராஜீவ்காந்தி தலைமையிலான ஒரு கூட்டத்தை புறக்கணிச்சுட்டே வெளியில் வந்தார். எனவே உரிமையை விட்டு கொடுக்கல. இணக்கமாக சென்றாலும் மத்திய தொகுப்பிலிருந்து போதுமான அரிசி வரலை. 2 முறை கடிதம் எழுதுனா உணவுத்துறைக்கு ஒன்றும் வரலைன்னு அதிகாரிகள் சொன்னோன்னே நேராக வந்து அண்ணா நினைவு எடுத்துக்கிட்டு உண்ணாவிரதம் உட்காந்துட்டார். ஒரு 11 மணி அளவில் மத்திய அமைச்சர் தொலைபேசி மூலமாக முதலமைச்சருடைய உதவியாளர் தொடர்பு கொண்டு தயவுசெய்து அவரை உண்ணாவிரத்தை கைவிட சொல்லுங்கள், பேசி என்ன வேணுமோ அதை அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னு உடனே அப்போ இந்த தகவல் இங்கே பீச்சில் உண்ணாவிரத்தில் இருந்து, அப்போ வந்து இந்த செல்ஃபோன்லாம் ஒன்றும் கிடையாது, லேண்ட் ஃபோன் தானே. பக்கத்தில் இந்த பண்ருட்டி ராமச்சந்திரன்ட்ட நீங்கள் போய் சொல்லுங்கள், நான் உண்ணாவிரதம் உட்காந்துட்டேன், இடையில எழுந்திரிக்க முடியாது, முடிச்சுட்டு சாயங்காலம் பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுங்க. உடனே பண்ருட்டி ராமச்சந்திரன் எழுந்து மத்திய அமைச்சரை தொடர்பு கொண்டு, இல்லை அவர் காலையில் 8 மணிக்கு உண்ணாவிரத்தை தொடங்கிட்டார், 5 மணி வரை உண்ணாவிரத்தை முடிச்சுட்டு தான் நான் வருவேன், உங்களோட பேசுவேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அப்படி ஒரு தலைவர். இதே மாதிரி இது இந்த சீருடை தான், சத்துணவு சாப்பிடும் குழந்தைகளுக்கும் சீருடை கொடுக்கணும், அதுக்கு மத்திய அரசு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்டார். அப்போ ராஜீவ்காந்தி 85, 86 காலகட்டம் நினைக்கிறேன், ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கிறாரு. அதில் வந்து இந்த ஆண்டு திட்டத்திற்கு எல்லா மாநிலங்களுக்கும் போதுமான அளவுக்கு நிதி ஒதுக்கீடு முடிஞ்சிருச்சு, அடுத்த இதில் திட்டத்தில் அடுத்த ஆண்டில் பார்ப்போம் அப்படின்னு உடனே சரி அப்போ அடுத்த ஆண்டே பார்ப்போம்னு எழுந்திரிச்சிட்டாரு. எழுந்து முதலமைச்சர் போயிட்டார் அவர் தங்கின இடத்துக்கு.
உடனே ராஜீவ்காந்தி அதிகாரிகள் அனுப்பி அவரை சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வாங்க அப்படின்னு இந்த இதுலேயே சேர்க்கலான்னு அதிகாரிகள்கிட்ட சொல்லி சேர்த்தார். அந்த மாதிரி மத்திய அரசோடு இணக்கமாக இருந்தாலும் மாநில உரிமை என்று வருகிற பொழுது, இந்த மாநிலத்தின் நன்மை என்று வருகிற பொழுது அந்த மாதிரி இருந்தார். அதனால் மாநில அரசுகள் மத்திய அரசோடு இணக்கமாக இருந்தால்தான் தேவையான நம்ம மாநில வளர்ச்சிக்கு தேவையானது வரும். அந்த அடிப்படையில் ஆராசா சொல்லியிருப்பார் என்று நான் நம்புகிறேன்.
அப்படிதான் சொல்லியிருப்பாரா அப்படிங்கிறது அதுதான் சார் கொஸ்டினாவே இருக்கு.
அதுதான் நான் சொல்கிறேன், மிரட்டி பணி வைக்க முடியாது. இப்போது என்ன சொல்கிறாங்க, இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற ராகுல் காந்தி உட்பட பலரும் சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் அங்கே இருக்கிற, அதாவது நம்ம என்டிஏ அணியில் இருக்கிறவர்கள் எங்களோடு பேசிகிட்டு இருக்காங்க, இது வந்து தினமும் பயந்துக்கிட்டே தான் அந்த ஆட்சி இருக்கும், எப்போ வேணாலும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பே 100% இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். இவர்கள் விருப்பமாக இருக்கலாம், இவர்கள் ஆசையாக இருக்கலாம், ஆனால் அது ஒருபோதும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தான். என்னென்னா, பிரதமர் Narendra Modi யை பொறுத்தவரோடு ஒரு 10-14 ஆண்டுகள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர், 10 ஆண்டுகள் இந்த மண்ணினுடைய பாரத பிரதமராக இருந்து அவருக்கு எல்லா வித நுணுக்கங்களும் அரசியல் காய் நகர்த்துதல்களும் வியூகம் வகுப்பது எல்லாமே அவருக்கு அத்துப்படி, நிர்வாக ரீதியாகவும் அவருக்கு அத்துப்படி. அதனால் யாரை எப்படி சமாளித்து இந்த ஆட்சியை தொடர்வது என்பது அவருக்கு சரியாக தெரியும். இவங்க இழுத்து இன்னொன்று, அங்கே இருக்கிற நிதிஷ்குமாரோ நாயுடோ மற்றவர்களோ இங்கே வந்து இந்தியா கூட்டணியில் இருந்து ஒரு அரசை அமைத்து அவங்க தேவைகளை பெறுவதை விடவும் இந்த ஆட்சியில் அவங்க அதிகமாக சலுகைகளை உரிமைகளை பெற முடியும் என்பது என்னுடைய பார்வை. ஏன்னா அங்கே narendra modi ஒரு முடிவெடுத்தார் என்றால் அந்த முடிவுக்கு அனைவரும் கட்டுப்பட்டு செயல்படுவார்கள். நீங்கள் இங்கே இந்தியா கூட்டணியில் வந்தீங்கன்னா ஒரு 28, 26, 27 கட்சிகளுக்கு 27 விதமான சிந்தனைகள், 27 விதமான முடிவுகள் இருக்கும். இவங்க நிச்சயமாக ஒருங்கிணைந்து ஒரு அரசை கொண்டு போக முடியாது. அதற்கு முன்னுதாரணங்கள் 1979 காலகட்டங்களில் ஜனதா கட்சி ஆட்சியில் அப்படி தான் மிகப்பெரிய அறிவுஜீவிகள் எல்லாமே அமர்ந்து ஆட்சியை நடத்தினாங்க, தொடர்ந்து நடத்த முடியல. 2-3 பிரதமர்களை சந்தித்து மொரார்ஜி, சரண் சிங்னு முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி 89, 90 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஐக்கிய முன்னணின்னு ஒன்று கொண்டு வந்து அதுலேயுமே ஒரு நிலையான அரசை கொண்டு வர முடியாமல் அங்கேயும் விபி சிங்கு, ஐகே குஜரால், தேவகடான்னு ஒரு 2-3 பிரதமர்களை நாம் பார்த்தோம். ஸோ அப்படிப்பட்ட நிலை இந்தியா கூட்டணி பவருக்கு வந்ததுன்னா வருங்கிறது மக்களுக்கும் தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். எனவே அந்த அடிப்படையில் பாஜகவை மிரட்டி அங்கிருக்கிறவர்கள் மட்டுமல்ல இவர்களும் மிரட்டி பணியை வைத்து எங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வோம் என்று நம்பினால் அதில் அவர்கள் ஏமாந்து விடுவார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
மக்களவை தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்தாச்சு, என்டிஏ கூட்டணி வந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க, மோடி பிரதமர் ஆயிட்டாரு. ஆனா இன்னும் சபாநாயகர் ஏன் அறிவிக்கப்படலை? இவ்வளவு தாமதம் ஏன்?
இல்லை, நீங்கள் ஒரு கூட்டணி அரசு தான் இப்போ என்டிஏ தலைமையிலான ஒரு கூட்டணி அரசு. இதில் சபாநாயகர் பதவிக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற கட்சிகளும் சபாநாயகர் பொறுப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்காங்க.
கண்டிப்பா.
ஆனால் சபாநாயகர் பொறுப்பை பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை, அவங்க தான் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
அதில் யாரை போடுவதுன்னு ஒரு 2-3 சீனியர்கள் இருக்காங்க. ஏற்கனவே இருந்த ஓம் பிர்லா சபாநாயகர், இன்னும் 2 பேர் புரந்தரேஸ்வரி, இன்னொருத்தர் 2-3 பேர் அவங்க சாய்ஸில் இருக்காங்க. 5-6 முறை அனுபவம் பெற்றவர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்னு. அடுத்ததாக அந்த துணை சபாநாயகர் என்கிற அந்த இதுக்கு தான் வந்து நம்ம நாயுடு கட்சிக்கோ தென் நிதிஷ்குமார் கட்சிக்கோ கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
ம்.
இப்போ இவங்கள்ட்ட இருந்து அந்த பரிந்துரையை கேட்கப்பட்டிருக்கிறது.
ம்.
எனவே இந்த 24, 25 அவங்க பதவி பிரமாணம் எடுத்த அடுத்த 1-2 நாட்களில், இன்று நாளைக்குள்ளே அந்த தகவல்கள் வரலாம். இதில் ஒன்றும் பெரிய அளவில் தயக்கமோ இதுவோ இல்லை. சரியானவர்களை சரியான முறையில் தேர்வு செய்ய வேண்டும், விருப்பப்படுபவர்களை சமாதானப்படுத்த வேண்டும் என்கிற அந்த கண்ணோட்டத்தில் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்குன்னு இப்போது நம்ம ராஜ்நாத் சிங்கை தான் பொறுப்பாளராக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் கூட்டணி கட்சிகளோடு பேசி சமாதானப்படுத்திய உடனே பாரதிய ஜனதா கட்சியில் யாரை சபாநாயகராக்குவது என்கிற முடிவை இன்று நாளைக்குள்ளே அறிவிச்சிருவாங்க. அதை தொடர்ந்து துணை சபாநாயகரும் கூட்டணி கட்சி கிடக்க வாய்ப்பு இருக்கிறது. இதில் என்னென்னா, துணை சபாநாயகர் பொறுப்பை வந்து இந்தியா கூட்டணியை சார்பாக கேட்குறாங்க.
ம்.
எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி துணை சபாநாயகர் வேணும்னு கேட்குறாங்க.
ம்.
அதை அவர் மறுத்துட்டார், கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க மறுத்துட்டாங்க.
ம்.
எனவே அந்த மறுப்புக்கு ஆளான இந்த பக்கத்திலிருந்து தயக்கம், அவங்களுக்குள்ள பிரச்சனை போயிடுச்சு, எதையாவது ஊதி பெரிதாக்கணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையில் தான் இவங்க இருக்கிறாங்க. விரைவில் அநேகமாக இன்றோ நாளைக்குள்ளேயோ அது முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா. Okay sir. Vikravandi இடைத்தேர்தலில் ஏடிஎம்கேவும் சரி டிஎம்டிகேவும் நாங்கள் புறக்கணிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு வெளியில வந்துட்டாங்க. இப்போ அங்கே வந்து மும்முனை தேர்தல் நிலவுது. டிஎம்கே, பாமக, நாம் தமிழர் கட்சி. ஏடிஎம்கே வெளியில வந்ததுனால அது டிஎம்கேக்கு பாதகமா அமையுமா சாதகமா அமையுமா சார்?
இல்லை, பொதுவாகவே ஒரு இடைத்தேர்தலை ஒரு பிரதான அரசியல் கட்சி, ஒரு 52 ஆண்டுகள் இந்த மண்ணில் இருக்கிற கட்சி, ஏறத்தாழ 7 முறை ஆட்சி கட்சியாக இருந்திருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 1977, 80, 84 ஒரு 3 சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு ஹாட்ரிக் வெற்றியை பெற்றார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதைத் தொடர்ந்து இந்த கட்சியை கட்டி காப்பாற்றிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் 1991, 2001, 2011, 2016 தொடர்ந்து ஒரு 4 முறை அவர்களும் ஆட்சி அதிகாரம், 7 முறை 31 ஆண்டுகள் இந்த தமிழகத்தை ஆண்ட ஒரு ஆகப்பெரிய கட்சி, அரசியல் கட்சி. அந்த கட்சி விலகி நிற்பது என்பது பொதுவாகவே பொது வெளிகள்லையும் கட்சியினர் மத்தியிலையும் ஒரு அதிருப்தியை, கவலையை தான் உருவாக்கி இருக்கிறது. இது திமுகவுக்கு முழுக்க முழுக்க, அதாவது களத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து போட்டியை உருவாக்கினால் நிச்சயமாக திமுக வெற்றி பெற்றாலும் கூட வாக்கு சதவீதத்தை குறைக்க முடியும். மிக அதிகமான வாக்குகளை அதிமுக பெற முடியும். இங்கே கடந்த தேர்தலிலேயே கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக போட்டியிட்ட முத்தமிழ்ச்செல்வன் சுமார் 65,000 வாக்குகளுக்கு மேலே பெற்றிருக்கிறார்.
இப்போ இந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 6-7 ஆயிரம் வாக்குகள் தான் திமுக அதிமுகவுடைய வித்தியாசம் என்று.
ம்.
அப்போ மக்களுடைய அதிருப்தி இருக்கிறது ஓரளவுக்கு அப்படிங்கிறது நம்ம ஓவராலாக பார்த்தோம்னாலே ஒரு 6% 2019 விடவும் இந்த முறை திமுக குறைந்திருக்கிறது.
ம்.
அந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் என்பது ஆட்சி கட்சியான திமுக அதனோடு அணி சேர்ந்த 12 அரசியல் கட்சிகளினுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு போனதுனால அவங்களுக்கு வெற்றி சாத்தியமாயிடுச்சு. திமுக அணியினுடைய திமுக ஆட்சியினுடைய அந்த கோபத்தில் மக்களினுடைய ஆவேசத்தின் வெளிப்பாடாக வந்த அந்த எதிர்ப்பு வாக்குகள் சிதறிடுச்சு. பாஜக அணிக்கு கொஞ்சம், எடப்பாடி தலைமையிலான அதிமுக கொஞ்சம், நாம் தமிழர் கொஞ்சம் பிரிஞ்சதுனால அவங்களுக்கு இன்னும் வெற்றி அதிகமாக இருந்தது.
ம்.
இருந்தாலும் கடந்த முறை பெற்ற அந்த வாக்கு சதவீதம் 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம்னு இடைவெளி இருந்ததில் அதெல்லாம் இந்த முறை குறைஞ்சி வந்துருச்சு, அது இந்த பக்கம் வந்துருச்சு.
ம்.
அப்போ இந்த எதிர்ப்பு என்பது ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே எந்த மாதிரி இருக்குது, அந்த தொகுதி மக்களினுடைய மனநிலை என்ன என்று இவர்கள் போராடி திரு எடப்பாடி பழனிசாமி பொதுவெளியில் தெரிவித்த கருத்துக்கள், அவர் வெளியிட்ட அறிக்கை இருக்குல்ல, ஆளுங்கட்சி இது அதிகார துஷ்பிரயோகம், பணபலம் படைபலம் இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு இதை போய் மக்கள்கிட்ட தெரிவித்து தன்னுடைய ஆதரவை பெருக்குவதற்கான அந்த வேலையை செய்யாமல் இது மாதிரி பண்ணது என்பது நிச்சயமாக அது ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிறது தான் பொதுவாகவே இப்போ வலைதளங்களில் ஊடகங்கள் எல்லாமே இது வந்துக்கிட்டு இருக்குது. அரசியல் விமர்சகர்கள் பத்திரிகையாளர் கூட தவிர்த்தது தவறு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இவங்க வெளியிட்டாங்க. இவங்களோட அணி சேர்ந்த தேமுதிகவும் ஒரு கணிசமான வாக்குகள் இவங்க போன முறை பெற்றிருந்தாங்க. அப்போ இந்த வாக்குகள் எங்கே போகும்? பாமக பாஜக அணிக்கு போகுமா, திமுகவுக்கு போகுமா?
ம். ம்.
அப்போ ஒரு 65,000 70,000 வாக்கு வாங்கினது இன்னொரு 5,000மோ ஒரு 1% 2% அதிகப்படுத்தியிருந்தால் இந்த அரசுக்கு எதிராக மக்கள் மனநிலை இருக்கிறது, கடந்த தேர்தலை விட கூடுதலாக வாங்கிட்டோம், இரண்டாவது இடத்தை பெற்றுவிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணலாம். ஒரு பயம் இருக்கிறது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு. என்னென்னா, எப்போவுமே 90களுக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அரசியல் கட்சி தான் இடைத்தேர்தல் வெற்றியை பெறுகிறார்கள். என்ன காரணம்னா, இந்த இடைத்தேர்தலில் தோற்றுவிட்டால் மக்களுடைய ஆதரவை, நம்பிக்கையே இந்த அரசாங்கம் இழந்து விட்டதுன்னு எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்யும். அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக பிரஸ்டீஜ் இஷ்யூவாக, கௌரவ பிரச்சனையாக எடுத்துட்டு களம் இறங்கிறாங்க.
ம்.
90களுக்கு பிறகு அதிலே ஆரம்பிச்சலாம்.
ம்.
90களுக்கு பிறகு எந்த கட்சி ஆட்சி கட்சியாக வந்தாலும் இடைத்தேர்தல் வெற்றியை அவர்கள் ஒரு கௌரவ பிரச்சனையாக பார்க்கிறார்கள். இந்த தொகுதியில் தோல்வி அடைந்து விட்டால் மக்களுடைய வெறுப்பை, எதிர்ப்பை இந்த அரசாங்கம் சம்பாதித்து விட்டது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கும் என்பதால் அவங்க தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எடப்பாடி சொன்ன மாதிரி பணபலம், படைபலம், அதிகார பலம், நிர்வாக அதாவது துஷ்பிரயோகம் எல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும். அது அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, இடைத்தேர்தல் வெற்றியை அவர்கள் பெற்றே விடுவார்கள். அதற்கு நமக்கு மிகப்பெரிய உதாரணம் திருமங்கலம் ஃபார்முலாவிலிருந்து இருக்குது. சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கில் கூட நம்ம பார்த்தோம், அது இருக்கும்.
ஈரோடு.
அதை காரணம் காட்டி தேர்தலை புறக்கணிப்பது என்று ஏற்க முடியாது. நான் என்ன கேட்குறேன், நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்குது, அவங்க வெற்றி பெற்று எம்எல்ஏவாக போகணுன்னா இல்லை, இந்த பகுதி மக்கள், அந்த தொகுதியில் இருக்கிற மக்களினுடைய மனநிலை, நமக்கான ஆதரவு என்ன, எத்தனை சதவீதம் அங்கே கடந்த தேர்தலை விட அதிகம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் இருக்குது.
ம்.
தேர்தல் என்று ஒன்று விட்டால் களத்தில் போராடணும் அப்படிங்கிற உணர்வு தான். நீங்கள் கடந்த காலத்தில் 2009 நடந்திருக்கு, அதுக்கு முன்னே புதுக்கோட்டையில் திமுக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த அந்தந்த காலச்சூழலுக்கு தக்கவாறு அப்போவும் இந்த விமர்சனம் இருந்தது தானே, பயப்படுறாங்க போட அப்படிங்கிற மாதிரி.
அவங்களோட கருத்து வந்து ஈரோடு இடைத்தேர்தல் நம்ம பார்த்தோம், அங்கேயே அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க, அப்போ எதுக்கு நான் வந்து தேவையில்லாம அங்க நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஏடிஎம்கேவோட கருத்தா இருக்கு.
அதுதான் நான் சொல்ல வரேன். இப்படி ஒவ்வொரு தேர்தல்லையுமே ஆட்சி கட்சியாக திமுக இருக்கிற வரைக்கும் நாங்கள் போட்டியிட மாட்டோம்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தலில் இதே திராவிட முன்னேற்ற கழகம் இதே பணபலம் படைபலத்தோட கீழே இறங்கும். என்ன செய்வீங்க? 234 தோல்வி நாங்கள் போட்டியிட மாட்டோம்னு ஓட போகிறீங்களா? முடியாதில்லை. அப்போது எதிர்கொள்ள வேண்டும். நான் குறிப்பிட்டது மாதிரி பாமக பாஜக களத்தில் நிற்குது, நாம் தமிழர் நிற்குது. நீங்கள் ஒரு 2,06,00,000 உறுப்பினர்கள் கொண்டு ஆகப்பெரிய கட்சி அதிமுகன்னு பேசுகிறீங்க. உங்களுடைய சக்தி என்ன என்பதை நிரூபிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி. அதை தான் கட்சியினுடைய எல்லா மட்டத்திலையுமே பொதுவாக ஒரு அரசியல் கட்சி என்பது ஒரு தேர்தலை புறக்கணித்து பின்னர் நம்ம பார்த்துக்குவோம், எமக்கு 2026 தான் கோல் அப்படிங்கிற மாதிரி போகிறது என்பது ஒரு சரிவை பின்னடைவை அடைகிறது என்கிறது தான் பொதுவெளி கருத்தாக வந்துடும்.
ம்.
அதற்கு இடம் கொடுத்துருக்க கூடாதுங்கிறது தான் என்னோடய பார்வை. இதில் இன்னொரு கூடுதல் தகவலும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த அதிமுகவினுடைய அடையாளமே 1972 அக்டோபரில் கட்சி தொடங்குறாங்க. 6 மாதத்தில் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலை முதல் முதல்ல திரு எம்ஜிஆர் அவர்கள் சந்திக்கிறாங்க. இந்திரா காங்கிரஸ் வந்து எங்களுக்கு இதை விட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஒரு முடியாதுன்ட்டார். இந்த மக்களுடைய ஆதரவு அரசியல் ரீதியாக நான் வந்து 6 மாதம் ஆகுது, இந்த மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கிறது, நான் அந்த மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிறேனா என்பதை நிரூபிப்பதற்காக இந்த இடைத்தேர்தலில் நான் கட்டாயம் போட்டியிடணும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
எத்தகைய போட்டினா, மத்திய ஆட்சி கட்சியான இந்திரா காங்கிரஸ், இந்திரா காந்தி தலைமையிலான இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி. அப்போ மாநில ஆட்சி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம், திரு கருணாநிதி தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாட்டினுடைய மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற பெருந்தலைவர் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ். இந்த 3 பெரும் அரசியல் சக்திகளை களத்தில் சந்தித்து வீழ்த்தியவர் இந்த கட்சியின் நிறுவன தலைவர் எம்ஜிஆர். புதிய சின்னம், புதிய வேட்பாளர். திமுகவில் வேட்பாளர் பொன்முத்துராமலிங்கம், ஸ்தாபன காங்கிரஸில் NSV சித்தன், இந்திரா காங்கிரஸில் கரு சீமச்சாமி. இந்த 3 பேருமே அந்த பகுதியில் பிரபலமானவர்கள், அறிமுகமானவர்கள், அந்த சமுதாய மக்களினுடைய நம்பிக்கையும் அன்பையும் பெற்றவர்கள் 3 பேருமே. ஆனால் அதிமுகவில் திரு எம்ஜிஆர் அவர்கள் அறிவித்த வேட்பாளர் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தார். அந்த பகுதியில் அவருக்கு அது தெரியாது. மாயத்தேவர் என்று புதிய வேட்பாளர். வாக்குப்பதிவுக்கு ஒரு 22-23 நாட்களுக்கு பிறகு தான் வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. வேட்பாளர் அறிவித்து 4 நாள் கழித்து தான் சின்னமே வருது.
வாக்குப்பதிவுக்கு 18 நாட்களுக்கு முன்னர் இரட்டை இலை சின்னம், 22 நாட்களுக்கு முன் வேட்பாளர். இந்த புதிய வேட்பாளர் புதிய சின்னத்தை மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தி 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். மொத்தம் பதிவான 5,42,000 வாக்குகளை 2,60,000 வாக்கு, பாதிக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று வந்தார். அந்த இடைத்தேர்தல் மூலம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்ச அதிமுக. இன்னும் ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா, இப்போ சொல்கிறாங்கல்ல பணபலம், படைபலம், அதிகார துஷ்பிரயோகம், வன்முறை கட்டவிழ்த்து விடுவார்கள்னு. நீங்கள் திண்டுக்கல் இடைத்தேர்தல் அதிமுக சந்தித்த வன்முறையை உலகத்தில் எந்த அரசியல் கட்சியும் எந்த இடைத்தேர்தலையும் சந்திக்க முடியாது. சைக்கிள் செயினையும் சோடா பாட்டிலையும் ஆயுதமாக பயன்படுத்தி திமுகவினர் அதிமுக தொண்டர்களை ஓட ஓட விரட்டினாங்க. அதிமுக கொடி ரெட்டையில கையில் வச்சுருந்தாங்கன்னா அடி. கடுமையான வன்முறைனா இந்த அளவுன்னு இல்லை. அந்த வத்தலக்குண்டு ஆறுமுகம் என்ற ஒரு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டான். திண்டுக்கல் நகரில் பிரச்சாரத்துக்கு வந்த விளாத்திகுளத்தினுடைய அமைப்பாளர் யாக்கோபு ரெட்டியார் அவருடைய கால் வெட்டப்பட்டது. பிரச்சாரத்துக்கு வந்த வாகனங்களை அடித்து நொறுக்கினார்கள். அப்படிப்பட்ட வன்முறையை சந்தித்து இந்த கட்சி வெற்றி பெற்றது. இன்றைக்கு அதை காரணம் காட்டி விலகுவது என்பதை நிச்சயமாக அதிமுகவினுடைய மூத்த முன்னோடிகளும் அடிப்படை உறுப்பினரும் கூட ஏற்க மாட்டார்கள் என்பதுதான் என்னோட பார்வை.
அந்த வாக்கு என்ன மாதிரி மாறும்னு நினைக்கிறீங்க சார்? டிஎம்கேக்கு போகும்னு நினைக்கிறீங்களா, இல்லை பாமக்கு போகும்னு நினைக்கிறீங்களா?
இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்து பழகிய கட்சியினரும் சரி பொதுமக்களும் சரி ஒருபோதும் உதயசூரியன் பக்கம் போகவே மாட்டார்கள். ஒருவேளை வாக்களிக்க போக வேண்டும் என்கிற மனநிலை அவர்களுக்கு வந்து வாக்குச்சாவடிக்கு சென்றால் நாம் தமிழருக்கு பாமகவுக்கு வாக்கு இருக்குது. என்னென்னா பெரும்பாலான சமுதாய வன்னிய சமுதாயத்தை மக்கள் தான் அங்கே பெரும்பாலும் இருக்காங்க. எனவே அதிமுகவில் இருக்கிற வன்னியர்கள் நிச்சயமாக போடுவாங்க. மற்ற சமுதாயத்தினர் இளைஞர்கள் நாம் தமிழருக்கும் கூட போடலாம். ஒரு சிலர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து நான் இரட்டை இலையை தாண்டி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து நான் இரட்டை இலையை தாண்டி யாருக்கும் வாக்களிக்க மாட்டேன் என்கிற பிடிவாத மனநிலையில் இருக்கிறவங்க வாக்குச்சாவடிக்க போக மாட்டாங்க. அதுதான் இந்த தேர்தலில், இடைத்தேர்தலில் நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
உங்க கருத்துக்களை எங்கள்கிட்ட பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.